السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல பொருள்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை தந்தருவானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, தவக்குல், இறைவன் மீது அலாதியான நம்பிக்கை கொள்வது, இது நம்மிடத்தில் இருக்க வேண்டிய பண்பாடுகள் மிக முக்கியமான பண்பாடு. காரணம், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நாளை மறுமையில எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் 70,000 பேர்கள் சுவனத்திற்கு செல்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அவர்கள் உணவுக்காக யாரையும் காயப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள், அங்கும் இங்கும் அலைமோதி கொள்ள மாட்டார்கள். அவருடைய முழு நம்பிக்கையும் இறைவன் மீது இருக்கும். அவர்கள்தான் 70,000 பேர்கள் சுவனத்தில் கேள்வி கணக்கு இல்லாமல் சோனம் செல்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது உக்காசா இப்னு மிஹ்ஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி எழுந்து கேட்டார்கள், யார சொல்லலாம், அல்லாஹ் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய 70,000 பேர்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்வார்கள் என்று சொல்கிறீர்களே, அப்படிப்பட்ட மனிதர்களில் நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த 70,000 நபர்களில் நீங்களும் ஒருவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். உடனே இன்னொரு தோழர் என்னது கேட்டார், யார சொல்லலாம், அந்த இறைவன் மீது அலாதியான நம்பிக்கை வைக்கக்கூடிய நாளை மறுமையிலே கேள்விக்கணக்கு இல்லாமல் 70,000 பேரும் சொர்க்கம் செல்வார்களே, அப்படிப்பட்ட நபர்களில் என் நானும் ஆக வேண்டும் ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சபக உக்காசா, உங்களை விட உக்காசா முந்தி கொண்டார், எனவே அமருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, நீங்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை எந்த அளவுக்கு கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், பறவையை ஓமானம் காமிக்கிறார்கள், உதாரணம் காமிக்கிறார்கள். காலையில் கூட்டில் இருந்து பறவைகள் புறப்படுகிறது வெறும் காலி வயிறோடு, அல்லாஹ் நமக்கு ரிஸ்க் தருவான் என்கிற நம்பிக்கையோடு புறப்படுகிறது. மாலையில் வயிறு நிரம்ப தன்னுடைய கூட்டுக்கு வருகிறது. எப்படி ஒரு பறவை இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறதோ அதுபோன்று நம்பிக்கை வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நாம் நம்பிக்கையில் எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த உலகத்திலும் மறுமையில் நம்மை கைவிட மாட்டான் என்பதை நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இமாமுனா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழும் காலத்தில் கடும் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மக்கள் எல்லாம் சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லாமல் குடிப்பதற்கு ஒன்றும் இல்லாமல் அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அந்த ஊரில் வாழ்ந்த இறைநேச செல்வர் இமாமுனா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி வந்து எல்லாரும் முறையிடுறாங்க, இந்த மாதிரி ரொம்ப பஞ்சமாகி போச்சு, கஷ்டமாகி போச்சு, வீட்டில் உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, எல்லோரும் நாங்கள் பசியால் வாடிக்கொண்டிருக்கிறோம், தண்ணீர் இல்லாமல் நாங்கள் வாடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன பொழுது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனுஷன் ரோட்ல ரொம்ப ஹாயா ஜாலியா பாட்டு பாடி சிரிச்சிட்டு போயிட்டு இருக்கிறார். ஊரே பசியில வாடிட்டு இருக்குது, தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு மனுஷன் எந்த விதமான கவலையும் இல்லாமல் ஆடி பாடி துள்ளி குதித்து போய் கொண்டிருக்கிறார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி கூப்பிட்டாங்க, எங்க வாப்பா, ஊரே பசியிலும் பட்டினியும் வாடிட்டு இருக்கப்பா, எல்லாரும் முறையிட்டு இருக்கிறாங்களே, எல்லாரும் நிமிர்ந்து நடக்கக்கூட வழி இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்களே, நீ இவ்வளோ ஹாயா ஜாலியா பாட்டு படிச்சுட்டு சிரிச்சுட்டு எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருக்கிறிய அப்படின்னு இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்ட பொழுது அந்த மனுஷன் சொன்னா, நான் யார் தெரியுமா, என்னுடைய எஜமானன் யார் தெரியுமா, நான் இன்னொரு ஆளை சொல்லி இந்த பணக்காரனுக்கு நான் வேலைக்காரனாக இருக்கிறேன், அடிமையாக இருக்கிறேன், என்னுடைய ஓனர்கிட்ட பல வருடத்திற்கு தேவையான நெல்மணிகள் உணவு பண்டங்கள் சேகரித்து வைத்திருக்கிறார். அவர் என்னை ஒருபோதும் என்னை பட்னியாக போட மாட்டார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே நான் ஏன் கவலைப்படணும், நான் ஹாயா ஜாலியா இருப்பேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் துள்ளி குதித்து சென்றார். அப்பொழுதுதான் ஹசன் பஸ்ரி மக்களை கூப்பிட்டு சொன்னாங்களாம், பாருங்க, ஒரு சாதாரண மனுஷனுக்கு அடிமையா இருக்கிறான், அந்த அடிமை சொல்றான் என் எஜமான் என்னை பட்டினி போட மாட்டான், ஏன்னா அவன்கிட்ட ரிஸ்க் வந்தவன் நிறைய அலாதியான ரிஸ்க் இருக்குது, அதனால என்னை பட்டினி போட மாட்டான் என்று சொல்கிறான் என்று சொன்னால், அவனுடைய எஜமானா இருக்கக்கூடிய அந்த மனிதனுக்கும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் எஜமானாக அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் நம்மை பட்டினி போட மாட்டான் என்கிற நம்பிக்கை வந்தால் அவன் எப்படி ஜாலியா இருக்கிறானோ நம்மளும் ஜாலியா இருக்கிறான். ஆனா பாருங்க, அவன் சாதாரண மனிதன் மீது அலாதியா நம்பிக்கை வைத்திருக்கிறான். ஆனால் அவனையும் உலகத்தில் படைத்த அல்லாஹ் மீது நாம் நம்பிக்கை இழந்திருக்கிறோம், எனவே நாம் கஷ்டப்படுகிறோம் என்று சொல்லி இமாம்னா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி நமக்கு சொல்லி தருவார். இதற்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, நம்ம நம்பிக்கை வச்சா அல்லாஹ் மீது முழுமையா நம்பிக்கை வைத்தோம் என்று சொன்னால் நிச்சயம் அல்லாஹ் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. உலகம் இருக்கிறதே, உலகம் உருண்டையானது, அது பூமி சுற்றி கொண்டுதான் இருக்கும். ஒரு காலத்தில் மனிதன் ஏழையாக இருந்தவன் எல்லாம் அவன் காலம் காலமாக ஏழையாக இருந்ததால் நமக்கு சரித்திரம் தெரியவில்லை. ஏழையாக இருந்தவன் செல்வந்தனாகிறான், செல்வந்தனாக இருக்கக்கூடியவன் ஏழையாகிறான், ஆரோக்கியமாக இருக்கிறவன் நோயாளியாகிறான், நோயாளியாக இருக்கக்கூடியவன் ஆரோக்கியமாகிறான். இப்படி உலகம் மாறி மாறி வந்து கொண்டிருக்குமே தவிர அது ஒரு நிலைப்பாட்டில் இருக்காது. எனவே உலகம் எப்படி போகிறதோ அதை நாம் சந்தோஷப்படுத்திக் கொள்ளும் என்று சொன்னால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் ஒரு ஆள் நின்று கொண்டிருக்கிறார். முல்லா என்ன செய்றார் அப்படின்னா, ஒரு கழுதை மேல அப்படி ஏறி வந்து கொண்டிருக்கிறார். வந்த பொழுது அவர் நண்பர் கேட்கிறார், முல்லா என்ன காலையிலே ரொம்ப சந்தோஷமா கழுதையில புறப்பட்டுட்டீங்களே, எங்க போறீங்க அப்படின்னார். முல்லா யோசிச்சு பார்த்துட்டு, என்னப்பா கேட்ட, சரியா விளக்கல அப்படின்னார். அவர் கேட்டாரு, என்னப்பா காலையிலே குஷியா கிளம்பிட்டியப்பா, எங்க போற அப்படின்னாரு. அவர் சொன்னாரு, நான் எங்க போறேன் கம்முன்றிப்பா அப்படின்ட்டார். ரெண்டாவது நாளும் அதே முல்லா வர்றார். அந்த ஆள் கேட்கிறார், என்னப்பா நேற்றும் கழுதையில போன சந்தோஷமா, இன்னைக்கும் காலையில கழுதையில புறப்படுறியே, எங்க போற அப்படின்னார். முல்லா கேட்டாரு, என்ன கேட்ட அப்படின்னார். இல்லப்பா காலையிலே புறப்பட்டு எங்க போற அப்படின்னு உடனே, ஓ ஓ முக்கிட்டு அவர் போயிட்டார். மூணாவது நாளும் என்ன செய்றாரு, அதே மாதிரி போறார். கேட்டா பதில் சொல்லவே இல்லை. இருந்தாலும் கோவம் ஆகி போச்சு. என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் செல்வம் கொளுத்து கொளுத்து கொளுத்துனது, கேட்டா பதில் சொல்ல மாட்டானே அப்படின்னு சொல்லி கவலையில் இருக்கும் பொழுது நாலாவது நாள் முல்லா என்ன செய்யறா அப்படின்னா நடந்து வர்றாப்புல. அந்த ஆள் கேட்கிறாரு, என்னப்பா 3 நாள் கழுதையில காலங்காத்தால புறப்பட்டு போனேன், எங்க போறேன்னு கேட்ட நீ சொல்லவே இல்லையாப்பா, ரொம்ப கஷ்டமா போச்சு அப்படின்னு உடனே அந்த ஆள் சொன்னாரா, நான் எது மேல போனேன் பாத்தியா? ஆமா கழுதை மேல போனீங்க, அதனாலதான் எங்க போறீங்கன்னு கேட்டேன். என் கழுதை இருக்க ஏன் சொல் பேச்சே கேட்க, நான் எங்க போறேன்னு சொல்றேன்னு வச்சுக்குவேன், அது அங்க போகாது. உதாரணத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போன்னு சொன்னா அது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போ அப்படின்னா அது பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். ஆனா பஸ் ஸ்டாண்டுக்கு போனா கடை வீதிக்கு போகும். அதுக்காக கழுதையெல்லாம் திட்டுறது இல்லை. என்ன செய்வோம் அப்படின்னா, பஸ் ஸ்டாண்டுக்கு போ அப்படின்னா அது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும். போகுமா? ரயில்வே ஸ்டேஷன் என்னென்ன வேலை இருக்குதோ எல்லா வேலையும் முடிச்சுக்குவேன். அப்ப அடுத்த நாள் என்ன செய்வேன், அட நீ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போ அப்படிம்பேன், அது பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். நான் கோவப்படுறது இல்லை, கழுதை அடிக்கிறது இல்லை. பஸ் ஸ்டாண்ட்ல என்னென்ன வேலை இருக்குதோ எல்லா வேலையும் முடிச்சுக்குவேன். ஏன் நீ கேட்கிறப்ப ஏன் சொல்லல அப்படின்னா, நான் போற இடம் ஒரு இடம், நீ கேட்கிற மாதிரி எங்க போறேன்னு கேட்டு நான் ரயில்வே ஸ்டேஷன் போறேன்னு சொல்ல, அந்த கழுதை போய் எங்க போகும்? பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்னு சொன்னா அது கழுதை எங்க போகும்? ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும். அதனால நம்ம கழுதையை பேச்சு கேட்காதனாலதான்ப்பா நான் உன் பேச்சுக்கு நான் செவி முடக்காம நான் பதில் சொல்லாம போனேன் அப்படின்னா. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, உலகம் சில நேரத்தில் நமக்கு மகிழ்ச்சியை தரும், சில நேரத்தில் கவலையை தரும். கவலையை தருகிற பொழுது ரப்பிடத்தில் அல்லாஹ் அந்த கவலையை போக்குறது துவா செய்ய வேண்டியதுதான். நமக்கு சந்தோஷம் தருகிற பொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டியதுதான். ஏன் என்று சொன்னால், இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் இருக்கிறதே, எல்லாம் அற்பமானது. நாம் அற்பத்தை தேடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அத்துன்யா ஜீஃபத்துன் துல்லாபுஹா கிலாபுன் என்று சொல்வார்கள். உலகம் இருக்கிறது அற்பமானது, அற்பத்திலும் அற்பமானது. இதை தேடக்கூடியவன் நாய் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இறைவனை மறந்து இறைவனை நிராகரிக்கக்கூடிய வார்த்தையை சொல்லி ஒன்றை தேடுவதை விட நாம் ரப்பிடத்தில் அலாதியான நம்பிக்கை வைக்குகிற பொழுது, அவன் மீது நம்பிக்கை வைத்து தேடுகிற பொழுது அப்பொழுது எல்லாம் கிடைக்கும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னது போன்று எப்படி பறவை காலையில் கூட்டிலிருந்து புறப்படுகிற பொழுது பசியோடு புறப்பட்டு மாலையில் வருகிற பொழுது வயிறு நிரம்ப வருகிறதோ, அந்த பறவைக்கு ரிஸ்க் வழங்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் நமக்கும் ரிஸ்க் வழங்குவான் என்கிற எண்ணத்தோடு நாமும் சம்பாதித்தோம் என்று சொன்னால், நாமும் இறைவன் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சம்பாதித்தோம் என்று சொன்னால், அந்த வாழ்க்கை தான் இந்த உலகத்திற்கும் மறு உலகத்திற்கும் நமக்கு மிகப்பெரிய வெற்றி தரும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட முழுமையான நம்பிக்கை வைக்கக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.